அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை எப்போது நடக்கும் என்பதுதான் பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. கடந்த 5 நாட்களாகவே ஈரானின் தாக்குதல் இஸ்ரேல் மீது நடத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த காணொலியை பேசிக் கொண்டிருக்கும் இந்த கணம் வரை ஈரானுடைய தாக்குதல் இஸ்ரேல் மீது இடம்பெறவில்லை என்பது மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. ஈரான் மிகப்பெரிய எச்சரிக்கைகளை விடுத்திருந்தார்கள். தங்களுடைய வான்வெளிகளை விமான பரப்புகளுக்காக மூடியிருந்தார்கள். அதேபோல் அமெரிக்க உளவுத்துறையும் மொசாட்டும் ஈரானின் தாக்குதல் குறித்து வெளியிட்ட திகதிகள் எல்லாம் கடந்து விட்டன. ஆனால் ஈரான் இன்னமும் தாக்குதலை ஏன் நடத்தவில்லை என்பது ஒருபுறம் இருக்க, ஈரான் தாக்குதலை நடத்துமா என்ற கேள்விகளும் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் பிராந்தியத்தை சூழவும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரானிய தாக்குதல் கடந்த ஒரு வார காலமாகவே இஸ்ரேல் முழுவதும் இஸ்மாயில் கனியே மாத 31ஆம் தேதி கொல்லப்பட்ட பின்னர் இன்று 7ஆம் தேதி ஏறக்குறைய ஒரு வாரங்கள் கடந்துவிட்டது. இஸ்மாயில் கனியின் கொலைக்கு படுகொலைக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் அறிவித்த பின்னர் இஸ்ரேல் முழுவதும் ஒரு உச்சக்கட்ட பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டது. அமெரிக்கா தன்னுடைய அத்தனை விமானங்கள் போர்க்கப்பல்களையும் மத்திய கிழக்கை சுற்றி நிறுத்தும் அளவுக்கு நிலைமை தீவிரமடைந்தது. ஆனால் இவ்வளவு பதற்றத்தை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கொடுத்துவிட்டு தாக்குதலை ஈரான் இன்னமும் நடத்தாமல் இருப்பது மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஈரான் தாக்குதல் ஒன்றை நடத்துவார்களா இல்லையா என்பது கூட தற்போது பலராலும் பேசுபொருளாக இருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் தாக்குதல் குறித்து நேற்றைய தினம் கிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா முக்கியமான அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார். நேற்றைய கிஸ்புல்லா நகாரியா படைத்தளம், அல்லாலம் படைத்தளம், மெட்டுலா படைத்தளம், கிரியாசோம்னா நகரம் என ஒரு பரவலான ராக்கெட் ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதில் 2 பேர் உயிரிழந்தார்கள், 17 பேர் வரை காயப்படுத்தப்பட்டார்கள். இந்த தாக்குதல்களுக்கு பின்னர் பேசியிருக்கக்கூடிய நஸ்ருல்லா, எதிர்ப்பட்சியினுடைய பழிவாங்கலை எந்த விளைவுகளும் தடுக்க முடியாது, நிச்சயமாக எதிர்ப்பட்சியினுடைய எதிர்ப்பட்சி என்று அவர்கள் கூறுவது ஈரான், ஹிஸ்புல்லா, ஹவுதிகள், ஹமாஸ், ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள், இவற்றினுடைய தாக்குதலை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது, நிச்சயமாக இஸ்ரேலுக்குரிய தண்டனை வரப்போகின்றது என அவர் எச்சரித்திருப்பதுடன் பெஞ்சமின் நெதன்யாகுவும் இஸ்ரேலும் மிகப்பெரிய ஒரு தண்டனையை பெற்றுக்கொள்வார் என்பதை நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்துகின்றோம். ஆனால் எதிர்ப்பட்சி தேதியை வெளியிடாது என்ற ஒரு செய்தியையும் அவர் குறிப்பிட்டு மீண்டும் பதற்றத்தை தூண்டியிருக்கின்றார். ஈரான் தாக்குதலை நடத்தவில்லை, ஈரான் தாக்குதல் திட்டத்தை கைவிட்டு விட்டார்களா, எங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை தளர்த்தி கொள்ளலாமா என அமெரிக்கா ஆலோசனை செய்து வரும் சூழ்நிலையில் மீண்டும் கிஸ்புல்லாவினுடைய தலைவர் மூலம் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு அவர்களுக்கு மீண்டும் பதற்றத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி சூழ்நிலையின் தீவிரத்தையும் மீண்டும் நெருக்கடிக்குள்ளாக்கி இருக்கின்றது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஈரான் ஒருவேளை தாக்குதலை நடத்தாமல் விட்டு விடுவார்களா என்று பலரும் கருத்துக்களை தெரிவித்தாலும் கூட ஈரான் இம்முறை ஒரு தாக்குதலை நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் போரியல் ஆய்வாளர்களுடைய கருத்துக்களாக இருக்கின்றது. அமெரிக்காவின் CIA இன்று காலை வெளியிட்டிருக்கக்கூடிய பதிப்பில் கூட ஈரானில் நீண்ட தூர ஏவுகணைகள் ஆங்காங்கு நகர்த்தப்படுவதை எங்களுடைய செய்மதி புகைப்படங்களூடாக உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். அதே போல நீண்ட தூர மத்திய தூர ஏவுகணைகளை, பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஈரான் பரீட்சித்து பார்ப்பதையும் அல்லது ஈரான் ஒரு யுத்த போர் பயிற்சி அங்கே நடத்துவதையும் செய்மதி படங்களூடாக கண்டறிந்திருக்கின்றோம் என்ற செய்தியை அமெரிக்கா விடுத்திருக்கின்றார்கள். ஈரான் அனைத்தையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தாக்குதல் எப்போது என்பதுதான் பலருக்கு இன்றைய நாளில் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் ஈரானின் உடைய தாக்குதல் குறித்து ரஷ்யாவுடைய அதிபர் விளாடிமிர் புடினுக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் அவர் ஒரு நிபந்தனையுடன் ஈரானுடைய தாக்குதலை ஒப்புதல் செய்திருக்கின்றார் என அயதுல்லா அல் கமேனிக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் தெரிவித்திருந்தோம், ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா முறை குதித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, S-400 உட்பட பல ஏவுகணைகள், நவீன ராடர்கள் ஆயுதங்களை ஈரானுக்கு ரஷ்யா வழங்கியிருந்தார்கள். ஈரான் இம்முறை ரஷ்யாவினுடைய ஒப்புதலை பெற்று இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதாக தெரிவிக்கப்படும் சூழ்நிலையில் ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புடின் ஒரே ஒரு நிபந்தனை ஈரானுக்கு விடுத்திருக்கின்றார். நீங்கள் நிதானத்தை இழந்து பொதுமக்களுடைய இலக்குகளை கண்மூடித்தனமாக தாக்கிவிடக் கூடாது எனவும், ஒரு சரமாரியான தாக்குதலை மேற்கொள்ளாது துல்லியமாக இஸ்ரேலிய இராணுவ நிலைகள், விமான தளங்கள், கடற்படை தளங்கள், இஸ்ரேலிய கப்பல்கள், அமெரிக்க கப்பல்கள் எதை வேண்டுமானாலும் தாக்கலாம். ஆனால் பொதுமக்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்களை, சிவிலியன் இலக்குகளை நீங்கள் ஒருபோதும் தாக்க வேண்டாம் என்ற ஒரு நிபந்தனையோடு புடின் ஈரானின் தாக்குதலுக்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இதே இடத்தில் அமெரிக்கா இருந்தால் நீங்கள் அனைவரையும் முடித்து விடுங்கள், அனைத்து பகுதிகள் மீதும் குண்டுகளையும் விமான குண்டுகளையும் வீச்சுகளையும் ட்ரோன்களையும் ஏவுங்கள் என கூறியிருப்பார்கள். ஆனால் ரஷ்யா நிதானமாக நாங்கள் உங்களுக்கு பின்னால் ஆதரவாக இருக்கின்றோம், இஸ்ரேலின் இராணுவ இலக்குகள் எதுவாக இருந்தாலும், இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமெரிக்காவின் இராணுவ இலக்குகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாக்குதலை நடத்தலாம், பொதுமக்கள் மீது தாக்குதலை நடத்த வேண்டாம் என்ற ஒரு அறிவிப்பை புடின் வெளியிட்டிருக்கின்றார் என்பதும் மிக முக்கியமாக இன்று மத்திய கிழக்கில் இருக்கும் ஊடகங்களால் செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஈரானினுடைய தாக்குதல் குறித்த எதிர்பார்ப்புகள் இன்னமும் கேள்விக்குறியாக இருக்கும் சூழ்நிலையில் ஈரான் முழுமையான தயார்படுத்தல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் தேதிகளை அறிவிக்காமல் ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் தாக்குதலை நடத்தலாம் என்றும் பலர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களின் புனித நாளாகிய வெள்ளிக்கிழமையில் ஒரு தாக்குதல் வரலாம் என்பதும் சிலருடைய கருத்தாக இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை என்பது இஸ்லாமிய மக்களுக்கு சிறப்பான ஒரு நாள். இந்த வெள்ளிக்கிழமையொட்டி இந்த தாக்குதல் இடம்பெறலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் ஹமாஸ் இஸ்ரேலுக்குள் நடத்திய அல்-அக்ஸா வெள்ளம் கூட ஒரு வெள்ளிக்கிழமை தான் இந்த தாக்குதல் நடைபெற்றது. அதே போன்று ஒரு வெள்ளிக்கிழமையில் இந்த தாக்குதல் இடம்பெறலாம் என்ற செய்திகளும் வெளியானாலும் அதை உறுதிப்படுத்த முடியவில்லை. இவ்வாறு ஈரான், ஹிஸ்புல்லா, அமெரிக்கா, இஸ்ரேலின் அறிவிப்புகள் இவ்வாறு வெளியாகிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது ஹமாஸினுடைய புதிய தலைவர் யார் என்பதை அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். ஹமாஸினுடைய தலைவராக இருந்த இஸ்மாயில் கனியே டெஹ்ரானில் கொல்லப்பட்ட பின்னர் ஹமாஸினுடைய முழுமையான தலைவராக, அதாவது அரசியல் பிரிவுக்கும் சரி இராணுவ பிரிவுக்கும் சரி ஒட்டுமொத்த ஹமாஸின் தலைவராக யாக்யா ஷின்வார் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றமை இஸ்ரேலுக்கும் சுற்றி இருக்கும் நாடுகளுக்கும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றன. ஏனெனில் ஜாக்கியா ஷின்வாரை குறித்து அறியாதவர்கள் இருக்க முடியாது. அக்டோபர் 7 தாக்குதலின் மூளையாக செயற்பட்டவர் ஜாக்கியா சின்வார். இஸ்ரேலின் உடைய பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவர். 25 ஆண்டுகள் இஸ்ரேலினுடைய கொடூரமான சிறைகளில் வதைப்பட்ட பின்னர் ஒரு பணைய கைதிகள் ஒப்பந்தத்தில் விடுவிக்கப்பட்டவராக ஜாக்கியா சின்வார் இருக்கின்றார். இஸ்மாயில் கனி அரசியல் ரீதியான நகர்வுகளை அதிகளவில் கவனித்துக் கொண்டு வந்தாலும் இவர் இராணுவம் அரசியல் இரண்டையும் கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திறன் படைத்தவர் என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமல்ல, காசாவிலேயே பிறந்து காசாவிலேயே வளர்ந்து இஸ்ரேலிய சிறைகளில் நீண்ட காலம் இருந்து ஒரு மிக பெரிய அனுபவத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒருவர். இவர் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு தீவிரமான நிலைப்பாட்டை கொண்டு ஒரு தலைவர் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தற்போது ஜாக்கியா சின்வர் காசாவில் இஸ்ரேலினுடைய போர் உச்சமடைந்த பின்னர் காசாவை விட்டு வெளியேறி வெளியில் இருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அவர் எங்கே இருக்கின்றார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. இஸ்மாயில் கனியே கத்தாரில் இருந்தார், அவர் இங்கே இருந்தார் என்பதெல்லாம் அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் ஜாக்கியா சின்வாரின் இருப்பிடம் இன்னமும் யாருக்குமே தெரியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட ஜாக்கியா சின்வார் ஹமாஸினுடைய தலைவராக நியமிக்கப்பட்ட பின்னரே உடனடியான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் எதிரான எங்களுடைய தாக்குதல் இலக்குகள் நிறைவேற்றப்படும் வரை ஓயாது. எங்களுடைய போராளிகள் அல் இஸ்லாம் படைப்பிரிவினர் முன்பை விட அனுபவத்தையும் பலத்தையும் அதிகமாக பெற்றிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய எந்த அச்சுறுத்தலையும் சமாளிக்கும் வகையில் ஹமாஸ் தொடர்ச்சியாக போராடும் என அவர் ஹமாஸினுடைய தலைவராக அறிவிக்கப்பட்ட பின்னர் உடனடியாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அதேபோல இஸ்ரேலுக்கு ஆதரவாக வரும் ஆக்கிரமிப்பு சக்திகளுக்கும் பாலஸ்தீன மக்கள் மிகப்பெரிய பாடத்தை புகட்டுவார்கள் என்ற செய்தியும் அவரிடமிருந்து வெளியாக இருக்கின்றது. இஸ்மாயில் கனியின் கொலையின் பின்னர் ஜாக்கியா சின்வர் நியமிக்கப்பட்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் ராஃபா பகுதியில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் பாலஸ்தீன போராளிகளுக்கும் இடையில் ஒரு மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டை இடம்பெற்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நேருக்கு நேர் ஒரு ஜீரோ டிஸ்டன்ஸ் என்று சொல்வார்கள், பூச்சிய இடைவெளி தூரத்தில் மிக கடுமையான சண்டை இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய போராளிகளுக்கும் இடம்பெற்றதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அதே போல பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் போராளிகள் நேற்றைய தினத்தில் இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களுக்குள் ராக்கெட் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாகவும் இதில் 7 இஸ்ரேலிய இராணுவத்தினர் படுகாயமடைந்திருப்பதாகவும் அதில் இருவருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது என்ற செய்தியும் இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றது. யாக்யா சின்வர் பதவியேற்றுக் கொண்ட உடனேயே ஹமாஸினுடைய மிக கடுமையான தாக்குதல்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரை நோக்கி இடம்பெற்றிருக்கின்றன. யாக்யா சின்வர் பதவியேற்ற பின்னர் ஹமாஸ் மீண்டும் இஸ்மாயில் கனியனுடைய உயிரிழப்பின் பின்னர் இருந்திருக்கக்கூடிய இடைவெளிகள் நிரப்பப்பட்டிருக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் யாக்யா சின்வாரினுடைய அடுத்த ஆட்டம் காசாவிலும் காசாவுக்கு வெளியேயும் இஸ்ரேலுக்கு எதிராக எப்படி இருக்கப் போகின்றது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய தலைவர். இவரை பல தடவை தாங்கள் கொலை செய்து விட்டோம், நெருங்கிவிட்டோம் என இந்த அக்டோபர் 7 தாக்குதலின் பின்னர் ஒரு 10 முறைக்கு மேல் இஸ்ரேல் கூறியிருந்தார்கள். ஆனால் அவரை கொல்லவும் முடியவில்லை, அவரின் இருப்பிடத்தை இவர்களால் நெருங்கவும் முடியவில்லை என்பது இங்கே மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மற்றும் ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்களின் மீது ஒரு மிகப்பெரிய விமான தாக்குதலை நடத்துவதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் ஹிஸ்புல்லா நேற்று மிக பரவலான ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை நடத்திய பின்னர் லெபனானுக்குள் நேரடியான ஒரு வலிந்த தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவம் மேற்கொள்வதற்கான ஆயத்தங்களையும் மேற்கொண்டு வருவதாகவும் இதனால் லெபனான் இஸ்ரேல் எல்லை மிகப்பெரிய பதற்ற நிலையில் இருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. இன்றைய நாள் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் கெலன் விமானப்படை தளபதிகளை அவசரமாக சந்தித்து இஸ்ரேல் ஒரு தாக்குதலை, வலிந்த தாக்குதலை லெபனான் ஈராக்கில் நடத்துவது குறித்து பேசியிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றன. அடுத்து சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்க இனப்படுகொலை வழக்கில் துருக்கியும் இணைந்து கொண்டிருப்பதான அறிவிப்பும் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக இராணுவ பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் தெரிவித்திருக்கும் இந்த சூழ்நிலையில் துருக்கியின் வெளியுறவு மந்திரி காக்கன் பிடன் துருக்கியினுடைய நிலைப்பாட்டின்படி இஸ்ரேலுக்கு எதிரான பிரேசிலின் உடைய தென்னாப்பிரிக்காவினுடைய இனப்படுகொலை வழக்கில் தாமும் இணைந்து கொள்கின்றோம் என்ற செய்தியை அறிவித்திருக்கின்றன. இஸ்ரேலுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் சற்று நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக பிராந்தியத்திலும் சுற்றியும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மேலும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.